டை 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 நொறுங்குடா நொறுங்குடா தம்பி, நீ பிடிக்கிற தப்பு தம்பி.
நாணயம்பா
இந்த மாடை பிடிக்கிறவங்க பாருப்பா, யாரும் ஒரு ஆள் பிடிங்க.
பாப்பி
ஏய் கொம்ப பிடிக்காத. ஆடு ஆடு ஆடுறா சூப்பரா. ஆக ஆக அழகா பாக்குற மாதிரியே தெரியல.
அருமை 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 அருமை.
எவனையும் பக்கத்துல இருக்க கூடாது போல இருக்கு. சுண்டுதியா சுட்டுதியா.
பிடிச்சு பாரு.
ஆடாடா, ஒரு ஆள் தொடு, மேல ஏறா.
ஒரு தங்க நாணயம், ஒரு
ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்பா. ஆகா ஆகா. இப்பதான் அலங்காநல்லூர் சூடு பிடிச்சிருக்கு. இப்பதான் சூடு பிடிக்குது, அழகா பிடிக்குது.
எஸ்டி கொரியர் ஒரு பீரோ, ஒரு தங்க நாணயம், மாண்பு துணை முதல்வர் வழங்கும் ஒரு
ஒரு ஆள் பிடி பாப்பா. அங்க தொடவே இல்லையே. நீ தொடல, நீ தொடல, யாரையும் தொட விடல. ஒரு ஆள் தொடு பாப்பா. நீ ஒரு ஆள் தொடல.
சூப்பர், ஒரு தங்க நாணயம்.
அழகா நின்று விளையாடுது. எங்க ஒரு ஆள் தொடுங்கப்பா, சீக்கிரம் தொடுங்கப்பா.
எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ.
ஒரு ஆள் பக்கத்துல வந்து தொடுங்கப்பா.
பிரெஞ்சு எக்ஸ்பிரஸ்.
ஏப்பா மாடு பிடிக்க வந்தீங்களா, மேல ஏறி நிக்க வந்தீங்களாப்பா? பிடிப்பா, ஒரு ஆள் தொடுவாப்பா. இறங்கி வாங்கப்பா, தொடுங்க பாப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
சூப்பரா. வீரண்டா வீரண்டா வீரண்டா, அழகுடா சூப்பரா வீரண்டா.
சூப்பர்.
அருமை. ஏன்டா இந்த கூத்து பண்றீங்க? தம்பி விட்டுறாத தம்பி, ஒதுங்கடா. ஐயோ, மாடு வெற்றி விட்டது. என்னடா ஒரு ஆட்டம், பேயாட்டம் பிசாசு ஆட்டம் ஆடி பிடிச்சான். கந்தர்வ கோட்டை துருசு நாராயண.
ஒரு ஆள். ஏய் பேரிக்காத ஏறாத. சூப்பர். ஏய் செவந்தியார் சங்கத்தின் சார்பாக வெள்ளிக்காசு. புனித செவந்தியார் சங்கத்தின் சார்பாக 10 கிராம் வெள்ளிக்காசு. சைக்கிளு சைக்கிளு சுத்த தொட்டு பாரு, தொட்டு பார், தில்லு இருந்தா தொட்டு பார். அண்ணன் விஜயன் சார்பாக தங்க காசு இருக்காங்க, தங்க காசு ஒன்று. மரியநாசி மாப்பிள்ளை கொண்ட மரியநாசி.
ஒரு கட்டில் மாடு வெட்டி விடு.
எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்களே, எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்களே. பாகுபலி கண்டோனே பாகுபலி. ஒருத்தர் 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 மட்டும் விட்டுறா விட்டுறாத. நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான காலை, அருமையான வீரர். காலை நல்ல போராட்டம், வீரர் நல்ல வீரர். ஆத்தாரியாத்தே உண்மையிலே காலை நல்ல காலை, வீரர் நல்ல வீரர். காலை வெற்றி பெற்றது உண்மையிலே வீரர் நல்ல முயற்சிங்க. உண்மையிலே ரெண்டுமே வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றது. அதை ஐயா அம்மா.
ஏய் ஏய் எச்சரிக்கை, ஏய் செட்டுக்கு போய். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா தம்பி, நீ பிடிக்கிற தப்பு தம்பி. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு தம்பி.
மாட்டுக்கு
பேரு வந்து ஜெட்லி. எங்க பிடிங்க? எங்க மாடு வந்து உள்ளே விளையாடுது, மாடு உள்ளே விளையாடுது. ஏங்க தயவுசெய்து வெளியில.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி வச்சு மாட்டு உரிமையாளர் நிக்க கூடாது.
ஆ அழகியா சூப்பரியா. ஆடா போனா அழகான மாடியா மாடு வந்து வீரபாண்டி நவநீதன் மாடு.
சூப்பர். சூப்பர்
நல்லா கொத்தி செலக்ட் பண்ணிக்கோங்க. மாட்டை சூப்பரா வளர்த்துருக்கியா.
சூப்பர்.
மாடுனா இப்படி வளர்க்கணுமியா. அழகு அழகா. ஏய் ஏய் ஏய், மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், தங்க மோதிரம்.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
மாடு நல்லா இல்லாத கெடுக்காத.
அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம் பா, தங்க மோதிரம் பா, தங்க தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா. அழகா ஆடா ஆடா வீரன் நீ. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஏய் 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 புடி. ஆகா ஆகா, தள்ளி தூக்கிடு.
ஏய் தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க
சூப்பர். ஆகா, காலை வெட்டி விடுறது.
பரிசு. மதுரை மாவட்டம் கண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு. மதுரை மாவட்டம் எப்படி ஆம்புலன்ஸ் மாடு தம்பி முடிஞ்சா கட்டிப்பாரு. கட்ட கட்ட பறக்கோடு கார் வரும். ஆறுடா ஆறுடா டை டை சூப்பர். ஆட்டா ஆட்டா நோடுடா நோடுடா. வீரர்கள் எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் காமேஷ் மாட்டின் பேர் பவி. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏ தம்பி மேலே வைக்க மேலே வைக்கடா. டிக்கில ஓட்டப்பட்டு போடு, ஓசியில ஓட்டப்பட்டு தம்பி. மாடு வெட்டி விட்டது தம்பி. மாடு
சார்பாக ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம், தங்க நாணயம்.
அழகான மாடு முட்டுது. எங்கே இந்த மாடு முட்டுது. பிடி ஒரு ஆளு. சூப்பர் அழகா. ஆகா, எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா.
பிடி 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 பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா அழகா சுத்துறியா. அப்படி
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா.
புதுக்கோட்டை மாடு மாவட்டத்துக்கு ஒரு தங்க நாணயம்,
புதுக்கோட்டை மாவட்டம் மாடு. எங்க எங்க அழகா சுத்துறியா. எங்க இன்னும் கொஞ்சம் சுத்தி. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. தொடுறியா, உள்ளார போய் தொடியா.
தங்க நாணயம்.
அழகா தொடு பாப்பா. ஏய் மாட்டின் உரிமையா தள்ளி போ. மாடு வேற நீயே கெடுத்துறாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புடிங்க. எங்க பிசிஎன் கண்ணன் போட்டிருக்கு.
கண்ணன்.
இந்த ஸ்லிப்பை கொடுத்துருப்பாங்க. எங்க யாரு எவ்வளவு நேரம் நிக்க விடுறீங்க? வீரர்கள்லாம் எங்க எங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்க? அடுத்த மாடு. பாலை வெற்றி பெற்றதுப்பா. எங்க மாட்டுக்காரர் கூட்டு போவாங்க. மாட்டுக்காரர் கூட்டு போயிருங்க. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் மிளகரணை கோயில் மாடுப்பா.
ஒரு ஆள் பிடிப்பா. கல்லாலங்குடி அன்பு சார்பு அந்த மாடு ஒரு சீலி பேனு மாண்பு மிக அமைச்சர். டை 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 நொறுக்குடா. சைக்கிள் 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 ஃபேன்ல சைக்கிள் ஆத்தாரத்தா. ஏய் நல்லா படம் எடுத்து ஆட பார்த்திருக்கேன்.
நோக்கி போடுது.
பெரிய கிடையாது.
நரச நாயக்கனூர் வக்கீல் ஆர் பார்த்தசாரதி மாடு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. டை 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 நொறுக்குடா. காரணா ஆஹா ஆளுமாடா. அவன் மஞ்சள் போன லூசு போயில. மொட்டை தம்பி மொட்டை தம்பி ரொம்ப ஆர்வம்டா. மொட்டை தம்பி ஆடு ஆடுற பாரு. ஆடுறா உடம்பே ஆடுவே. சூப்பர் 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 சூப்பர். நொறுக்குடா நொறுக்குடா. ஆடுவை ஆடுவை. ஏய் மாடு வீரர்கள் எச்சரிக்கை. ஆடு மாடு ஆடுக்கா ஆறுவை ஆறுவை நோய் கடுக்குதா, நோய் கடுக்குதா. விவசாய நாயகர் பாக்கி ஆர்எஸ் பார்த்தசாமி மாடியா காவலே வந்ததையா. Tamilnadu Jallikattu மாடு மாடு வெட்டி விட்டது.
அண்ணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்க கேட்டுட்டு கொடுங்கண்ணே. பட்டா இருக்காது, பட்டா இருக்கலாம் கொடுக்கலாம். பட்டார உனக்கு விட்டுருக்கு பட்டார பட்டார் ஒரு மாதிரியாக இருக்காப்புல. நீ ஒழுங்கா அங்கிட்டு மேல ஏறிட்டு போனாடி மாடு பார்த்து பிடிச்சிக்கார.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு, அடுத்த
அழகு அழகா சூப்பர் மாடு. ஐக்கிய தியாக ஜெயன் பஸ் மாடு. காலை ஓனர்ல கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க.
ஏய் அடுத்த மாடு கொண்டு, அடுத்த
காலை ஓனர்ல கொஞ்சம் ஒதுங்கிக்க. நல்ல பரிசு போட ஒதுங்கிக்கங்க பாருங்க. அழகு அழகு எப்படி தம்பி? கோல்டன் பிரதர்ஸ் கொக்கி குரூப் குமார் கொக்கி குரூப் சார்பாக
மாடு எங்கடாச்சு மாடு
கொக்கி குரூப் கோல்டன் பிரதர்ஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்.
ஒரு ஆள் உயிர் எடுக்கிறீங்க. கொட்டை மாடு வச்சுக்கிறான்.
எப்பா விளையாட்டு
ஐக்கிய தியாக ஜெயன் பசங்க மாடு சாத்திவேல் கொக்கி குரூப்ஸ் கோல்டன் பிரதர்ஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சமோ சமோ. ஏய் மாட்டை கொண்டா.
தம்பி தம்பி என்ன தம்பி இப்படி பண்றீங்க? என்ன தம்பி?
ஏய் கொட்டை மாட்டை
ஏன் தம்பி சொன்னா கேட்க மாட்டேங்கிற தம்பி?
புரியா?
இப்பெல்லாம் மண்ணை எப்படி நோட் பண்ணுவாங்க? ஏன்டா சொல்றது கேட்க மாட்டேங்க.
ஏய் முதல் மாட்டு
சமூகம் பிரைஸ் போடுறப்ப இங்க கவனிங்க. நீங்க யாருக்கு என்ன இருப்பாங்க அவர் ஆர்வம் ட்ரெஸ்ஸிங் டேபிள்
இந்த மாட்டை புடிங்க, இந்த மாட்டை புடிங்க, இந்த மாட்டை புடிங்க.
இங்க பிரைஸ் சொன்னா பாரு.
புட மாட்டேன் மாட்டேன்.
இலுப்பூர் பேரூராட்சி துணைத் தலைவர் செந்தில்ராஜன் சார்பாக திருச்சி மாவட்டம் நத்தமடிப்படி தர்மலிங்கம் நினைவு மாடுப்பாங்க. திருச்சி மாவட்டம்
காலை மேல தள்ளி போயிருங்க.
அப்பா அந்த அப்பா
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி. எப்ப அங்க கொடுத்தாச்சான் கொடுத்தாச்சான். புடி ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிப்பா. ஆகா அழகுடா சூப்பரையா. காலை வெற்றி பெற்றது. அடுத்தது
காலை மாட்டின் பேர் கொம்பன்.
விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மு.க. சாமிநாதன் அவர்கள் வழங்குகிறார்கள். இரண்டாம் பரிசு ஜேபி ஜுவல்லர்ஸ் நற்கலை அதிபர் வழங்குகிறார்கள்.
சூப்பர் சூப்பர். ஆறுடா அழகா கை கை மாடு வெற்றி பெற்றது.
மூன்றாம் பரிசு ஹெவன்லி கார்டன் உரிமையாளர் அவர்கள்.
எல்லோ டிஷர்ட் வெளில விடுங்க. எல்லோ டிஷர்ட் வெளில அனுப்பிச்சு விடுங்க. நிவாஸ்.
ஏன்னா அவரை வெளில அமைச்சிருங்கண்ணே, முன்னாடியே வெளில அமைச்சிருக்கணும். அவர் நிதானமா இருக்காருன்னு பாருங்க. மாடு ஒரு வாட்டி அவரை பாஞ்சிருச்சு. சூப்பர் சூப்பர் அடடா சூப்பரா சூப்பர் தெரிக்க விடுதா தெரிக்க விடுது. சூப்பர் நெருப்புடா நெருப்பு மாடு சூப்பர் நொறுக்குது. வந்து பார் தொட்டு பார் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, உள்ள வருது புடி, ஒரு ஆள் புடி, நின்னு புடி, புடி தம்பி புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் புடி. மாட்டை புடிச்சா சைக்கிள், மாட்டை புடிச்சா சைக்கிள், மாட்டை புடிச்சா சைக்கிள். மாலாக்கோட்டை ஜல்லிக்கட்டு சூப்பர்ப்பா. மாலாக்கோட்டை அது சூப்பர் சூப்பர் அழகா சூப்பர் மாடுப்பா. ஒரு ஆள் புடி, தொட்டு பாரு, பிடிக்கணும் மாட்டை தொட்டு பாரு, மாட்டை பிடிக்கிறான், மாட்டை தொட்டு பாரு. ஆறு சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
வந்து பார். சூப்பர், என்ன சூப்பர்ப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கொம்பு வச்ச தங்கம்டா, கொம்பு வச்ச தங்கம் மாடு.
மாடை பிடிங்க, மாடை பிடிங்க, மாடை பிடிங்க.
ஓனர்லாம் ஓரமா போ தம்பி, ஓனர் இருந்தா ஓரமா போ. கயிறுலாம் இப்ப போடாத, களத்துல விளையாண்டுட்டு இருக்கேன், கயிறு போடுற. சூப்பர், அருமையான மாடு. மாட்டை இழுத்துட்டு போங்க. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பண்றது வெட்டி போங்க. சூப்பர்ப்பா. ஆகா அடடா சூப்பர். மாட்டை இழுத்துரு தம்பி, அருமையான மாடு, மாட்டை இழுத்துட்டு போங்க. சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு.
இந்த மாட்டிற்கு நிவின் ப்ரொமோட்டர்ஸ் டிஎஸ் ஜஸ்டின் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்கு சைக்கிள், சைக்கிள்ப்பா, மாடு சைக்கிள் இழுத்துட்டு போங்க.
மாடை கூட்டு போங்க, மாடை கூட்டு போங்க. வாங்க வாங்க.